தமிழ்நாட்டில் காவேரி, வைகை, தாமிரபரணி, தென்பெண்ணை, பாலாறு போன்று முப்பத்தி நான்கு த்ரீ ஃபோர் பிரதான ஆற்றுப்படுகைகள் உள்ளன. பதினாலாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஏரிகள் உள்ளன. யாரோட கண்காணிப்பில், கட்டுப்பாட்டில், பராமரிப்பில்? பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறையின் கீழ். அது இல்லாமல் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏரிகள் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் உள்ளன. இப்போ ஒரு வருஷமாக மழை காலம், தமிழ்நாட்டில் மழை வந்து மழை தண்ணி ஆற்றுல வெள்ளமாக போகும். அப்படி இங்கே மழை பெய்யலைனாலும் பக்கத்து மாநிலங்களில் மழை பெய்து தண்ணீர் வெள்ளமாக ஓடும். எல்லாம் போய் கடலில் கரைச்சி குடிச்சிடும். சர்ஃபேஸ் வாட்டர், ஆற்றுப்படுகைகளில் ஓடக்கூடிய வெள்ள நீர், அந்த சர்ஃபேஸ் வாட்டரை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் இந்த பதினாலாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஏரிகளுக்கும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட அந்த ஏரிகளுக்கும் நீர் சென்றடையும். கிரவுண்ட் வாட்டரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அது தனியாக நிறைய பேசியிருக்கிறோம் வச்சுங்களா. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகணும்னா சர்ஃபேஸ் வாட்டரை பயன்படுத்தணும். சர்ஃபேஸ் வாட்டரை எப்படி பயன்படுத்துவீங்க? நம்ம ஆளுங்க நாலடிக்கு நான் வளர்க்குற ஆடு ஆட்டுக்குட்டி தாண்டும் தடுப்பணையை கட்டுறாங்க. இந்த முப்பத்தி நாலு பிரதான ஆற்று படுகைகளில் குறைஞ்சபட்சம் எட்டு அடி பன்னெண்டு அடிக்கு மேலே தாங்க தடுப்பணையே இருக்கணும். ஒன்று அது எப்படின்னு கேட்காதீங்க. கட்டுறவங்களை கூப்பிடுங்க, முடியாதுன்னு சொல்கிறவங்கள ஓரம் கட்டுங்க, வடிவமைங்க. இப்போதான் தண்ணீர் வந்து தேங்கி நிற்கும், அது வழிந்தோடும். அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸில் போகும். நீங்கள் அந்த இடம் பார்த்து கட்டணும். ஆகையினால தடுப்பணைகள் உயரம்தான் ரொம்ப முக்கியம் ஆச்சுங்களா. இதை நம்ம பல வருஷமாக சொல்லிட்டோம். உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டாச்சு. அந்த வழக்கில் நாங்கள் சில ஆவணங்கள் சரியாக கொடுக்காதனால அந்த வழக்கில் ஒரு பின்னடைவு ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தமிழ்நாடு முழுக்க நிறைய டாக்குமெண்ட் எடுத்திருந்தோம். அப்போ ஆட்சி மாறுது, காட்சி மாறுது, சாட்சி மாறுது. ஆனால் எந்த மாற்றமும் மக்களிடத்திலும் மண்ணிடத்திலும் மண்ணிடத்திலும் தாய் மண்ணிடத்திலும் ஏற்படவில்லை. ஒவ்வொரு வருஷமும் கிராஜுவலா safe area, semi critical area, அப்படி critical area, over exploited area, அது எல்லாமே அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. நீங்கள் சர்ஃபேஸ் வாட்டரை சரியாக பயன்படுத்தி கொள்ள தவறியதால், அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இல்லாததுனால தான்.
பல வருடங்களுக்கு முன்பே சொல்லிட்டோம். ஒரு சின்ன உதாரணங்க, முக்கம்புல தண்ணி வலிஞ்சு ஓடுனா கூடங்க ஒரு நாலு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏரி இருக்குதுங்க. எல்லா ஏரியும் காஞ்சி கிடக்குங்க. இங்கே மழை பெஞ்சாதாங்க அந்த ஏரிக்கு தண்ணி. என்னதாப்பா செய்கிறீங்க? போய் இரநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை பிடுங்குறேங்கிறீங்க, ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலத்தை பிடுங்குறேங்கிறீங்க, தொழிற்சாலைகளை உருவாக்கணுங்கிறீங்க. அப்போ விவசாயம் விவசாயம் சார்ந்து, நீர் சார்ந்து, நிலம் சார்ந்து, மண் சார்ந்து எந்த அக்கறையும் இல்லை. அதனால தான் நாம் எல்லாம் தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு மாற்று காலத்தின் கட்டாயம், அதுதான் மக்களுக்கான நம்பிக்கை விதை என்று பல ஆண்டுகளாக சொல்லி வருகிறோம். தம்பி விஜய் அவர்களை ஆதரிப்பதும் அதன் நோக்கம்தான். நம் மக்களிடத்திலும் தாய் மண்ணின் இடத்திலும் பெரிய மாற்றங்கள் வர வேண்டுமானால் அரசியல் மாற்றம் வர வேண்டும். அதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் அவர்கள் விரைவாக மக்கள் களத்திற்கு வர வேண்டும், மக்களிடத்தில் அரசியல் பேச வேண்டும். ஏன் நாம் அடிக்கடி சொல்றோம், நம்முடைய Change Challenge சேனலை நிர்வகிப்பவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல. அவர்கள் தனிப்பட்ட முறையில் நிறைய சாதனைகளுக்கு சொந்தக்காரர்கள், மக்களிடத்திலே எளிமையாக பழகக்கூடியவர்கள். அதனால தான் சொல்றோம், என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய Change Challenge சேனலை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சியில் இருப்பவர்களுக்கு தனிப்பட்ட சாதனை என்பது பெரிதாக இருக்காது. அவர்கள் அரசியல் களத்திலே மக்களிடத்திலே மைக்கு பிடித்து வேகமாக பேசுவார்கள், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவோ திருட்டு நடந்துச்சு, வழிப்பறி நடந்துச்சு, பெண்கள் நடமாட முடியாத நிலை ஏற்பட்டது. ஆ வழிப்பறி எங்க கிராமத்துல சொன்னாங்க. யாரை பார்த்து? ஒன்றிய கவுன்சிலர் வைஸ் சேர்மன்கிட்ட சொன்னாங்க, என்ன தம்பி நகையை போட்டுக்கிட்டு ரோட்ல போனா செயினை பறிக்கிறான், சரி அதுக்கு பயந்து வீட்டில் வச்சா வீடு புகுந்து கொள்ளை அடிக்கிறான்னு சொன்னாங்க. குற்ற உணர்ச்சி திராவிட கட்சிகள் இருப்பவர்களுக்கு, பொறுப்பில் இருப்பவர்களுக்கு வரவே வராது. எனவே இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று அவசியம் வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்களிடத்திலும் தாய்மண் நிலத்திலும் பெரிய மாற்றங்கள் வரும். நன்றி.